எஸ் stamiltv channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இதை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வருஷமும் பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் ரேவதி நட்சத்திரம் ஆடி மாதம் ஏழாம் தேதியில் எட்டாம் தேதி ஒவ்வொரு வருஷமும் சிறப்பான முறையில் குரு பூஜை நடக்குது. சுற்று வட்டார பொதுமக்கள் அதே போல் வந்து தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க கூட நிறையா வராங்க. இந்த
நிறையா இருக்கும்போது இவர் மட்டமல்லாக்க அந்த தண்ணிக்குள்ளேயே படுத்திருப்பாராம். இப்போ அந்த இடத்துல இப்போ அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த க குளத்தன்கூடிய கரையில் தான் இப்போ அந்த கோயில் அரங்கி.
இருந்து தீர்த்தம் கொண்டு வருவாங்க. மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை டு அஞ்சரை மணிக்கு யாகம் வளர்த்து அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும், குரு பூஜை ஸ்டார்ட் ஆகும். சாதுக்களுக்கு பாத பூஜை ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே சாதுக்களுக்கு பாத பூஜை நடக்கும். அதுக்கப்புறமா வந்து அன்னதானம், அதுக்கப்புறமா சொர்ண வஸ்திர தானம் கொடுப்போம். ஈவினிங் ஒரு நாலு மணியை போல் சொர்ண தானம் கொடுத்து அன்றைக்கி ஈவினிங் வந்து.
அதே மாதிரி மருவரம் கோயில் இந்த ஊருக்கு கொஞ்சம் இருக்க இடத்துல கொஞ்சம் கலகால் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. ஆரம்ப காலத்தில் என்ன சொல்லுவோம், இவர் நைட்டில் வந்து தண்ணி நிறையா இருக்குமா, அந்த மேலே ஏறி கழுத்தில் மாலை மாதிரி படுத்துக்கிறோமா, இவர் தூக்கி திரும்பி போட்டால் திரும்பி மறுபடியும் மாலை மாதிரியே வந்து வருது. இந்த மாதிரி நிறையா கூடிய அதிசயங்கள்லாம் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. ஏதாவது இருக்கிறவங்களாம் எல்லாம் இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க, வெளியூரில் இருக்கவங்களாம் வந்து பார்த்து நிறைய பலன் அடைச்சிருக்காங்க. அவங்களாம் நிறையா சொல்லியிருக்காங்க.
அடியேன் பெயர் ரவி. அடியன் வந்து ஸ்ரீலஸ்ரீ மணிசுவாமி கோயிலில் தொண்டனா அவருக்கு தொண்டு செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஏழாம் ஆண்டு குருபூஜை விழா.
நடைபெற உள்ளது. அது சமயம் பக்த கோடிகள் அனைவரும் வந்திருந்து இந்த குருபூஜை விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீலஸ்ரீ மணிசுவாமியின் அருள் பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் ஸ்ரீலஸ்ரீ மணிசுவாமியின் அருள் கிடைக்குமாறு அன்புடன் ஸ்ரீலா சுவாமி மணிசுவாமியிடம் வேண்டிக் கொள்கிறேன். கஷ்டம் என்று ஸ்ரீலஸ்ரீ மணிசுவாமி தேடி வருவோருக்கு அவர் மக்களோடு மக்களாக கலந்து தனது பக்தர்களின் குறைகளை கேட்டு அவரவர் கர்ம வினைகளுக்கேற்ப அவருடைய அவர்களுடைய கஷ்டங்களை ஸ்ரீலஸ்ரீ மணிசுவாமி அவர்கள் போக்குவார். வருகின்ற குரு பூஜையானது மிகவும் சிறப்பாக நடைபெற இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீலஸ்ரீ மணிசுவாமியின் அருள் பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மணிசுவாமி அவர்கள் வந்து இதே ஊரில் பிற பிறந்து வளர்ந்து தனக்கென்று ஒரு பக்தர்கள் கூட்டத்தை உருவாக்கி கொண்டு எவ்வித அதாவது பற்று இல்லாமல் வாழ்ந்து மறைந்த ஒரு மிகப்பெரிய மகான் ஆவார். அவர் தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்வதில்லை. சுவாமி ஏதாவது சாப்பிட கொடுங்க என்று கேட்டால் தன்னுடைய பையில் இருக்கும் அப்பளத்தையோ இல்லை சாப்பிடக்கூடிய பொருட்கள் எது இருந்தாலும் தன் பக்தர் கேட்ட பக்தர்களுக்கு எடுத்து கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மகானின் குருபூஜை விழா சிறப்பாக நடைபெற இருப்பதால் ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீலாஸ்ரீ மணிசுவாமியின் அருள் பெறுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவன் மேலத்திப்பம்பட்டி ஸ்ரீலாஸ்ரீ மணிசுவாமியின் மிகப்பெரிய தொண்டன் என்று அடியேனை கூறிக்கொள்ள மிகவும் ஆசைப்படுகிறேன். வணக்கம்.